அன்னைப்பத்து. வேதமொழியர் வெண்ணீற்றர் செம்மேனியர் ஞாதப்பறையினர் அன்னே என்னும். நாதப்பறையினர் நான் முகன் மாலுக்கு நாதரின் நாதனார் அன்னே என்னும். கண்ணஞ்சனத்தர் கருணை கடலினர் உள் நின்றுருக்குவார் அன்னே என்னும். உள் நின்றுருக்கி உழப்பிலா ஆனந்த கண்ணீர் தருவரால் அன்னே என்னும். நித்தமணாளர் நிரம்ப அழகிய சித்தத்திருப்பரால் அன்னே என்னும். சித்தத்திருப்பவர் தென்னன் பெருந்துறை அத்தரானந்தரால் அன்னே என்னும். ஆடர பூணுடை தோல் பொடி பூசிற்றோர் வேடம் இருந்தவார் அன்னே என்னும். வேடம் இருந்தவா கண்டு கண்டென் உள்ளம் வாடும் இதுவென்னே அன்னே என்னும். நீண்ட கரத்தர் நெறி தரு குஞ்சியர் பாண்டி நன்னாடரால் அன்னே என்னும். பாண்டி நன்னாடர் பரந்தெழு சிந்தையை ஆண்டன்பு செய்வரால் அன்னே என்னும். உன்னற்கரிய சேர் உத்தர மங்கையர் மன்னுவதென் நெஞ்சில் அன்னே என்னும். மன்னுவதென் நெஞ்சில் மாலையன் காண்கிலார் என்ன அதிசயம் அன்னே என்னும். வெள்ளை காளிங்கத்தர் வெண் திரு முண்டத்தர் பள்ளிக்குப்பாயத்தர் அன்னே என்னும். பள்ளிக்குப்பாயத்தர் பாய்பரி மேற்கொண்டன் உள்ளங்கவர்வரால் அன்னே என்னும். தாளி அருகினர் சந்தன சாந்தினர் ஆலம்மை ஆள்வரால் அன்னே என்னும். ஆலம்மை ஆளும் அடிகளார் தங்கையில் தாளம் இருந்தவர் அன்னே என்னும். தையலோர் பங்கினர் தாபத வேடத்தர் ஐயம் புகுவரால் அன்னே என்னும். ஐயம் புகுந்தவர் போதலும் என்னுள்ளம் நையும் இதுவென்னே அன்னே என்னும். கொன்றை மதியமும் கூவில மத்தமும் துன்றிய சென்னியர் அன்னே என்னும். துன்றிய சென்னியின் மத்தன் உன் மத்தமே என்றன காணவார் அன்னே என்னும்.